ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இட்லி மாவில் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப ஈஸியும் கூட. யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னா 5 நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணிடலாங்க. சூப்பரான போண்டா இது. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லி மாவில் போண்டா பண்ண போகிறாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இட்லி மாவில் போண்டா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியாட்டு வெஜிடபிள் போட்டு பண்ணியிருக்கேன், கேரட் போட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. வாங்க வீடியோக்குள்ளே போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
போண்டா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மாவுங்க, பழைய மாவு, இட்லி மாவு 2 நாள் 3 நாளைக்குள்ளே மாவு இருந்தாலும் நடக்கும். இப்போ அரை கிலோ காணும் மாவு எடுத்திருக்கேன். நான் 3-4 நாளாக ஆயிட்டுங்க அரைச்சி. கொஞ்சம் புளிச்ச மாவு தான், ரொம்ப நல்லாயிருக்கும் புளிச்ச மாவில் போட்டாலும். ஒரு 4 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு 3 ஸ்பூன் ரவைங்க. இந்த மாவில் இருக்க தண்ணியை பூரா உறிஞ்சி எடுக்கிறதுக்காண்டி இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டேன்னா மாவு வந்து திக்காயிரும் உங்களுக்கு. பாருங்கள், திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் உப்பு எல்லாம் போடும்போது நமக்கு கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் பொடிசாக கட் பண்ணி. இஞ்சி ஒரு துண்டு துருவி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 2 மிளகா, கருவேப்பிலை தழை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழைங்க ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கேரட்டு ஒரு 3/4 கேரட்டு துருவி போட்டிருக்கேன். மாவு குறையனால 3/4 கேரட்டு போட்டிருக்கேன். இப்போ இந்த கேரட்டு வெங்காயம் அதுக்கு தகுந்தபடி கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் ஒரு சிட்டி அளவு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கையை கொண்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. டீ போடுற நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான போண்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. நம்ம கோரி போடுற அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு ஒரு சட்னி தாளிச்சிக்கிடலாம். இந்த போண்டாக்கு சும்மாவே நீங்கள் சாப்பிடலாம். நம்ம காரம்லாம் போட்டிருக்கனால சட்னி வச்சு சாப்பிட்டேன்னா அதோட அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு ஓரத்தில் வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மிளகா ஒரு 4 மிளகா, பெரிய மிளகாவாட்டு 4 மிளகா போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். அப்புறமா 2 பல்லு பூண்டு, தேங்காங்க 2-3 சில்லு தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு 4 ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதில் புதினா மல்லித்தழை போட்டனாலும் போட்டுக்கிடலாம், சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி வச்சு இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. போண்டாவில் முக்கி சாப்பிட்றதுக்கு திக்காக இருந்தால் தான் முக்கி சாப்பிட முடியும். இப்போ 2 ஸ்பூன் தண்ணி விட்டு மிக்சி சாராக கழுவி ஊற்றியாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 1 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு 1/2 ஸ்பூன், ஒரு வரமிளகா, கருவேப்பிலைங்க. இது எல்லாத்தையும் சட்னியில் ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. சூப்பராகிட்டு போண்டாக்கு சட்னி ரெடிங்க. இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், போண்டா போட்டுக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. போண்டாக்கு வந்து இந்த மாதிரி வடைக்கு நம்ம கோரி போட்ட மாதிரி போட்டுக்கோங்க. மினி போண்டா உங்கள் கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சும்மா நம்ம அப்படியே கோரி போட்டாலே நமக்கு சேப் கிடச்சிருங்க. நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஏன்னா கலர் வந்து உடனே சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. அதனால் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துருங்க. இப்போ நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா அந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டி கொடுத்துக்கோங்க, தனியாக வந்துடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தப்புறம் நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ எடுத்துக்கிடலாம். சூப்பராக ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு போண்டா ரெடிங்க. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணி எடுத்துடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியான போண்டா.
உங்களுக்கு கையை வச்சு போடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கரண்டி வச்சு கோரி போடுங்க, ஈஸியாக கிடைக்குங்க. ரெண்டாவது கடையும் போட்டு எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. இன்னும் மொறு மொறுன்னு சத்தம் கேட்கு பாருங்கள், கிறிஸ்பியாட்டு. அரிசி மாவெல்லாம் போட்டுக்கணும்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளுக்க நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு போண்டா பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. மேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கையிலே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சட்னி எடுத்துக்கலாம் நம்ம. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிடலாம். அப்பா அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பர் டேஸ்ட்டில். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இட்லி மாவு வச்சு போண்டா பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான நம்பரில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.